நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல நகை கடன் தள்ளுபடி பற்றிய மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு ஆட்சி அமைத்த நிலையில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. குறிப்பாக பெண்களுக்கு இலவச பேருந்து, மகளிர் உரிமை தொகை மற்றும் நகைக்கடன் தள்ளுபடி என ஏராளமான சலுகைகளை மக்களுக்கு வழங்கியது. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் திமுக தாங்கள் செய்த சலுகைகளை மக்களுக்கு எடுத்துரைத்து மீண்டும் தங்களுக்கு வாக்களிக்கும்படி தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறது. இப்படியான நிலையில் கூட்டுறவு நிறுவனங்களில் பதிமூன்று புள்ளி ஒன்று இரண்டு லட்ச பயனாளிகளுடைய ஆறாயிரம் கோடி நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதனைப் போலவே மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வழங்கப்பட்ட இரண்டாயிரத்து எழுநூத்து எழுபத்தி ஐந்து கோடியும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதால் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து அறுநூத்தி பதினேழு குழுக்கள் பயனடைந்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. நகைக்கடன் தள்ளுபடி திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று இபிஎஸ் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் தற்பொழுது அதற்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட அறிவிப்பினை வெளியிட்டிருக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டில் வாங்கப்பட்டிருக்கக்கூடிய நகைக்கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட்டுறவு சங்கங்கள்ல வாங்கின நகைக்கடனை தள்ளுபடி செஞ்சாங்க. ஸோ அதே போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் வாங்கப்பட்டிருக்கக்கூடிய நகைக்கடன்களையும் தள்ளுபடி செய்யணும் அப்படின்றதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கு.